நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பழனியை வீட்டை விட்டு துரத்தும் பாண்டியன், கதறியழும் கோமதி, பரபரப்பான திருப்பங்களுடன் பாண்டியன் ஸ்டோர்ஸ். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிரபல சீரியல் தொடரான பாண்டியன் ஸ்டோர்ஸ் திங்கள் முதல் சனி வரை இரவு 8 மணிக்கு ஒளிபரப்பாகிறது. கடந்த எபிசோடில் பழனி கல்யாணத்தை நிறுத்தியதற்காக பாண்டியன் கோமதியின் அண்ணன்களுடன் சண்டை போட்டான். இனிவரும் எபிசோடில் பாண்டியன் பைக்கில் வந்து கொண்டிருக்கும் போது கோமதியின் அம்மா அவனை வழிமறித்து, மாப்பிள்ளை சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, என் புள்ள பழனிக்கு கல்யாணம் ஆகணும்னா அவனை எங்க வீட்டுக்கு அனுப்புங்க, அப்பதான் அவனுக்கு கல்யாணம் ஆகும் என்று கூறுகிறாள். இதை கேட்ட பாண்டியன் மனமுடைந்து வீட்டுக்கு போகிறான். அப்போது அனைவரும் சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது பாண்டியன் பழனியிடம் போய், பழனி நீ இங்க இருக்கிற வரைக்கும் உனக்கு கல்யாணம் ஆகாதுடா, அதனால நீ உங்க வீட்டுக்கே போயிரு என்று கூறுகிறான். இதை கேட்ட பழனி, ஐயையோ நான் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் என்று கூறுகிறான். அதற்கு பாண்டியன், இனி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, விடியறத்துக்குள்ள நீ உங்க வீட்டுக்கு போய் ஆகணும், இனிமே பழனிக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அனைவரிடமும் கூறுகிறான். இதை கேட்ட பழனி கண்கலங்கி அதிர்ச்சியில் நிற்கிறான். பின்பு காலை விடிந்ததும் பொட்டியுடன் வந்த பழனியை கோமதி கட்டிப்பிடித்து அழுகிறாள். அதன்பின் பழனி அனைவரிடமும் கூறிவிட்டு அண்ணன் வீட்டுக்கு செல்கிறான். மேலும் இதுக்கடுத்து என்ன நடக்கும் என்பதை இனிவரும் எபிசோடில் காணலாம். ஆனந்தம் படத்தின் சின்னத்திரை வெர்ஷன் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சீரியல் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. கிட்டத்தட்ட 1500 எபிசோடுகளை தாண்டி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் டெலிகாஸ்ட் ஆகி வருகிறது. இதில் நடிக்கும் நடிகர் நடிகைகளுக்கு பெரும் வரவேற்பு உள்ளது. கூட்டு குடும்பம், அண்ணன் தம்பிகளின் பாசம்தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் ஒன்லைன் ஆகும். இந்த தொடருக்கு பிறகு ஒளிபரப்பான பல சீரியல்கள் முடிக்கப்பட்டாலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலுக்கு கிடைக்கும் மிகுந்த வரவேற்பின் காரணமாக சேனல் தரப்பு பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை தொடர்ந்து ஒளிபரப்பாக்கி வந்தது. சீரியல் கூடிய விரைவில் முடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லை, சீரியலின் கடைசி நாள் ஷூட்டிங் கடந்த வெள்ளிக்கிழமையுடன் முடிவுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் கடைக்குட்டி கண்ணனாக நடித்த சரவண விக்ரம் தற்போது பிக்பாஸ் சீசன் 7இல் போட்டியாளராக கலந்து கொண்டுள்ளார். இவர் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஷூட்டிங்கில் இருந்து கடைசியாக வெளியிட்ட வீடியோ இணையத்தில் வைரலானது.
வரும் வாரத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் கிளைமாக்ஸ் காட்சி டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும் என தெரிகிறது. இதற்கிடையில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிய இருப்பதால் வருத்தத்தில் இருந்த ரசிகர்களுக்கு அடுத்த குட் news ஒன்று கிடைத்துள்ளது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிந்தாலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 ரசிகர்களுக்காகவே தான் என்ற தகவல் இணையத்தில் கசிந்துள்ளது. ஏற்கனவே ஈரமான ரோஜாவே
விஜய் டிவியில் டிஆர்பி டாப்பில் இருக்கும் தொடர்களில் ஒன்று பாண்டியன் ஸ்டோர்ஸ். முதல் சீசன் வெற்றிகரமாக முடிவடைய இரண்டாவது சீசன் எப்போதோ தொடங்கப்பட்டு இப்போது ரசிகர்களின் பேராதரவையும் பெற்று வருகிறது. இப்போது கதையில் பாண்டியனின் மகன் குழலி வீட்டு பிரச்சினை தான் முக்கியமாக செல்கிறது.
ஈரமான ரோஜாவே 2, பாரதி கண்ணம்மா 2 வரிசையில் அடுத்த பாண்டியன் ஸ்டோர் 2 தொடரும் விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும் என தெரிந்தது. முதல் பாகத்தில் நடித்த முக்கியமான கதாபாத்திரங்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2விலும் தொடர்வார்கள் என தெரிகிறது. இந்த ட்விஸ்டுடன் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் முடிக்கப்படும் என இணையத்தில் தகவல்கள் வேகமாக பரவி வருகின்றன. இதுபோன்ற சினிமா பதிவுகளுக்கு இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.